Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் General Knowledge questions தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவின் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம்? விடை தமிழ்நாடு. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு? விடை கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. சென்னை மகாஜன சபை எப்போது தொடங்கப்பட்டது? விடை பதினாறு மே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு. ஆலபனை என்னும் நூலின் ஆசிரியர்? விடை அப்துல் ரஹ்மான். தமிழகத்தில் யாருடைய பிறந்த நாள் சமூக நீதி நாளாக அனுசரிக்கப்படுகிறது? விடை தந்தை பெரியார். கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர்? விடை காமராசர். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? விடை ராஜேந்திர பிரசாத். உயர்நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது? விடை அறுபத்தி இரண்டு. கலைச்சொல் அறிக. வாட்ஸ்அப். விடை புலனம். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி? மலையாளம். மக்களவையில் மிகுதியான உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் எது? விடை உத்தரப்பிரதேசம். ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர்?
விடை அனுமன். மக்கீஸ் தோட்டம் என அழைக்கப்பட்ட பகுதி? விடை ஆயிரம் விளக்கு. இரண்டாம் வேற்றுமை உருபு எது? விடை ஐ. தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எது? விடை தேவதுதும்பி. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம்? விடை பிப்ரவரி பத்தொன்பது. பாமினி அரசினை தோற்றுவித்தவர்? விடை அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி? விடை நபார்டு. எல்பிஜி மாதிரி வளர்ச்சியை அறிமுகப்படுத்தியவர்? விடை டாக்டர் மன்மோகன் சிங். தமிழக அரசால் தொட்டில் குழந்தை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம்? விடை திருப்பத்தூர். கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? விடை விலங்கு. மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுவது? விடை அடிமை. இந்தியாவின் முதல் மாவட்டம் எது? விடை சேலம். தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? விடை திண்டுக்கல். நண்பர்களுக்கான கேள்வி, செல்லின் ஆற்றல் மையம் எனப்படுவது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.